ஹாய், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ வீட்டில் இருந்து ஸ்மால் பிஸ்னஸ் பண்ணுற பெண்களுக்கான ஒரு வீடியோ தான் இது. க ஏன்னா நான் ஸ்டார்டிங்கில் என்னெல்லாம் கற்றுக்கிட்டேன் அப்படிங்கிறத வந்துட்டு உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். எப்படியும் ஒரு பத்து பேர் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக ரெண்டு பேருக்காச்சும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். அப்படி நினச்சிங்கன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இப்போ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கே புரியும். நம்ம வந்து இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கிற பிரேஸ் பிரேஸ்லெட்டு வந்துட்டு பீட்ஸ் பிரேஸ்லெட் வந்துட்டு ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்குது. அதை வந்து நிறைய பேரும் சேல் பண்ணுறாங்க. இது ரொம்ப செய்கிறதும் ரொம்ப ஈஸி தான். ஆனால் நம்மளுக்கு வந்து ஃபஸ்ட்டு மெட்டீரியல்ஸ் வந்து கம்மியான ப்ரைஸில் எங்கே கிடைக்கிது, பே பேக்கிங் மெட்டீரியல்ஸு, அப்புறம் வந்து கொரியர், இதெல்லாம் நம்ம நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நல்லா நமக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் நிறைய நம்ம சர்ச் பண்ணி அதை தெரிஞ்சுக்கிட்டோன்னா அது மூலியமாக தான் நம்ம வந்து நல்லா சேல் பண்ண முடியும். ஏன்னா அதோட பொருளோட ஒர்த்து வந்து கம்மி ப்ரைஸ் தான். ஆனால் நம்ம வந்து அதை சேல் பண்ணுறதுக்குள்ள வந்துட்டு நிறைய இது இருக்குது. அதாவது இப்போ நம்ம ஒரு ஐம்பது ரூபாய்க்கு பிரேஸ்லெட் பண்ணுறோன்னா அதை வந்து ஷிப்பிங் சார்ஜே அதிகமாகிடும். ஆனால் நம்மள்ட்ட வாங்குறவங்க வந்துட்டு இந்த பிரேஸ்லெட்டை முப்பது ரூபா, நாற்பது ரூபா, ஐம்பது ரூபாய்க்கே கிடைக்கிது. ஆனால் இவங்களுக்கு ஷிப்பிங்கே ஐம்பது ரூபாய்க்கு மேலே கொடுத்து நம்ம அந்த பொருளை வாங்கணுமா அப்படின்னு நிறைய பேர் யோசிப்பாங்க. அதனால் ஃபஸ்ட்டு நம்ம வந்து கொரியர் ஆஃபீஸ் வந்து நம்மளுக்கு ஏற்ற மாதிரி எங்கே இருக்குது, விலை கம்மியாக, ஏன்னா நம்ம விற்கிற பொருளே கம்மியான விலை உள்ள பொருள் தான். அதுக்கு தகுந்த மாதிரி கொரியர் சார்ஜ் பார்க்கணும். ஏன்னா போஸ்ட் ஆஃபீஸில் இருக்குது, பக்கத்துலேயே நிறைய கொரியர் ஆஃபீஸ் இருக்குது. அதுக்கப்புறம் மெட்டீரியல்ஸ் வந்து ஹோல்சேலில் எங்கே கிடைக்கிதுன்னு ஃபஸ்ட்டு சர்ச் பண்ணணும். ஏன்னா இப்போ இன்ஸ்டாகிராம்லேயோ இல்லை மீஷோலேயோ அமேசான்லேயோ வாங்கும்போது அவங்க ஒரு பொருளை வாங்கிட்டு வந்து அவங்களுக்கு இப்போ ஒரு முப்பது ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்குறாங்கன்னா ஒரு பத்து பைசா லாபம் வரணும்னு சொல்லிட்டு சேர்த்து வச்சு தான் அவங்க வந்து சேல் பண்ணுவாங்க. இதில் நம்ம ஷிப்பிங் சார்ஜும் போட்டு வாங்கணும். ஏன்னா அவங்களும் ஒரு எங்கேயோ தேடி ட்ராவல் பண்ணி தான் வாங்கிட்டு வராங்க. அது எல்லாமே தான் கஷ்டம்தான். இப்போது நம்ம வெளியூரில் கிராமத்தில் இருக்கோன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி பேஜஸ் யூஸ் பண்ணிக்கலாம். இதுவே நம்ம சிட்டியில் இருக்கோன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் எங்கே கிடைக்குதுன்னு நல்லா சர்ச் பண்ணிவிட்டு ஒன்றுக்கு நாலு கடை தேடி அலைஞ்சு நம்ம வந்து மெட்டீரியல்ஸ் வாங்கலாம். அப்போ தான் நம்ம வந்து நம்மளும் பொருளை வந்து நான் இப்போது கம்மியாக எங்கே கிடைக்குதோ அங்கே தானே எல்லோரும் வாங்குவாங்க. இப்போ நீங்கள் ஹோல்சேல் ப்ரைஸில் வந்து பீட்ஸ் வாங்கும்போது உங் கண்டிப்பாக நீங்களும் ப்ரேஸ்லெட் வந்து கம்மியான ப்ரைஸ்க்கு தான் கொடுப்பீங்க. அப்போ உங்களுக்கு நல்லா சேல் ஆகும். இப்போ ஆன்லைனில் வந்துட்டு ஒரு ப்ரேஸ்லெட் நம்ம ஒரு ஐம்பது ரூபாய்க்கு போடுறோன்னா ஷிப்பிங் அதிகமாகுது. அதனால் நம்ம என்ன பண்ணோம், பக்கத்தில் இருக்கிற பார்க்கு, நிறைய காலேஜ் இருக்கும், ஸ்கூல் இருக்கும், இங்கெல்லாம் வந்துட்டு ஸ்டால் போடுறதுக்கு பர்மிஷன் இது மாதிரி ஏதாவது வாங்கிட்டு நம்ம போயிட்டு சேல் பண்ணலாம். வெறும் ப்ரேஸ்லெட் மட்டும் பண்ணாமல் அதோட மேக்கிங் மெட்டீரியல்ஸ் வாங்கலாம். அப்புறம் வந்து hair accessories, neck chain, bangles, இது மாதிரி ஹோல்சேல் ப்ரைஸில் கிடைக்கிற இடத்துல ஃபேன்சி ஸ்டோர் ஐட்டமும் வச்சுட்டு நம்ம ஒரு ஸ்டால் மாதிரி வாரத்துக்கு ஒரு இடத்துல போட்டாலே போதும். இது மாதிரி நம்மளுடைய சேலை வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம். அப்புறம் வந்து சோஷியல் மீடியாவையும் நம்ம நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். யூடியூப், அப்புறம் வந்துட்டு இன்ஸ்டாகிராமு, மீஷோ, அமேசான்லேயும் நம்மளுடைய சேலை வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம். நம்மளுடைய ப்ராடக்ட் குவாலிட்டியாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக திரும்ப திரும்ப நம்மள்ட்ட வந்து வாங்குவாங்க. கண்டிப்பாக வந்து நிறைய வீடியோஸ் இருக்குது. யூடியூப் பார்த்து நிறையவே நம்ம வந்து மேக் பண்ணலாம். அப்புறம் நம்மளுடைய ப்ராடக்டை வந்து நல்லா ஃபோட்டோ எடுத்து நல்லா வந்து நம்ம சோஷியல் மீடியாவில் போடும்போதும் நம்மளுடைய ப்ராடக்ட் நல்லா ரிஜிஸ்டர் ஆகும் மக்களுக்கு. கண்டிப்பாக கொரியர், மெட்டீரியல்ஸ் இதெல்லாம் மட்டும் நம்ம நல்லா பார்த்துக்கணும். பார்த்துக்கிட்டோன்னா நம்ம பிஸ்னஸ் நல்லா டெவலப் ஆகும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் வேறு எங்கே இந்த மெட்டீரியல்ஸ்லாம் வந்துட்டு இப்போ நீங்கள் சென்னையில் இருந்தீங்கன்னா சவுகார்பேட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக பீட்ஸு, சாம்ஸு, எலாஸ்டிக்கு இதெல்லாம் கம்மியாகவே கிடைக்கிது. கண்டிப்பாக நீங்கள் வந்து வாரத்தில் ஒரு நாளையோ மாதத்துல ஒரு நாளையோ அங்கே போய் வாங்கிக்கலாம். அங்கே போக முடியாதவங்க இன்ஸ்டாகிராம், மீஷோ இந்த மாதிரி ஆப்பை யூஸ் பண்ணிக்கலாம்.